ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா எக்ஸ்ட்ராஸ் முடியை நம்மளே ஓனாக எப்படி எடுக்கிறதுன்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா த்ரெட்டு வந்து நமக்கு வந்து கைக்கு பிடிக்கிற அளவுக்கு ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு நூல் எடுத்து கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நாட் போட்டுக்கணும். ரெண்டு பக்கமும் இருக்கிற எண்டு சைடை எடுத்து ஒரு நாட் போட்டுக்கணும். நல்லா டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. ஒரு பக்கம் இது அது கைட்டாத அளவுக்கு நாட் இருந்தால் போதும். நாட் போட்டுட்டு நம்ம புருவத்தில் வந்து பவுடர் அப்ளை பண்ணணும். இந்த பவுடர் எதுக்கு அப்ளை பண்ணுறோன்னா, நமக்கு வந்து இந்த பிளாக் ஹேருக்கு வந்து இந்த ஒயிட் கலர் பவுடர் நம்ம தடவுனா நமக்கு அந்த எக்ஸ்ட்ராஸ் இருக்க முடியெலாம் வந்து நல்லா தெரியும். ஆனால் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இது வந்து நம்ம வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக தடவுவோன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு கிடையாது. இதை தடவுனா வந்து நமக்கு எக்ஸ்ட்ராஸ் முடி நல்லா தெரியும். நம்ம எடுக்கும் போது வந்து கரெக்டான முடியை பார்த்து நம்ம எடுப்போம். அதுக்கு தான் இந்த ஒயிட் பவுடரை வந்து அப்ளை பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து 5 நாட் மாதிரி நம்ம ரொட்டேட்டட் ஷேப்பில் வந்து ரொட்டேட் பண்ணிக்கணும். பாப்பா வந்து தூக்கம் வருது போல் கோட்டுவா விடுறா. இப்போ ரொட்டேட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பட்டர்ஃப்ளை மாதிரி இப்போ ஒரு பக்கம் வந்து நம்ம முடியை வந்து அந்த சைடு வச்சு நம்ம முடியை அந்த அந்த வி ஷேப்பில் இருக்க இதில் மாட்டை வச்சுட்டு இந்த பக்கம் வந்து கட் பண்ணணும். இதே மாதிரி வந்து ரொம்ப பொறுமையாக பண்ணணும். இது வந்து ரொம்ப அவசரமாக பண்ணக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஒரு ஒரு முடியாக தான் எடுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து ஐப்ரோ கட் பண்ணும் போது நமக்கு ஒரு ஆள் வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து யாரும் பிடிக்கலன்றதுனால நம்ம வந்து கேர்ஃபுல்லாக தான் எடுக்கணும். ஏன்னா நம்ம ஸ்கின் டேமேஜ் ஆகிறதுக்கும் ரொம்ப வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க மட்டும் இதை பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு நம்ம காலில் கையில் இருக்கிற முடியெல்லாம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் புருவத்தில் பண்ணுங்கள். ஏன்னா புருவம் இருக்கிற இடம் வந்து ரொம்ப சாஃப்டான, கண் இருக்க பகுதின்றதுனால ரொம்ப சாஃப்டான பகுதி. அங்கே இருக்க நரம்பு எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நான் வந்து ஒரு ஒரு முடியாக ரொம்ப லேட்டாகும். அதனால் ஒரு ஒரு முடியாக ரொம்ப பார்த்து பார்த்து கட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் எந்த அளவுக்கு பொறுமையாக எடுக்கிறேன்றதே உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்க வேண்டியது கண்ணுன்றதுனால கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும்.
கண்ணுக்கிட்ட வந்து நரம்பெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். நரம்பெல்லாம் கட் ஆகிறதுக்கு வாய்ப்பு. ஒரு சிலவங்க வந்து பிளேடாலாம் பண்ணுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. பிளேடால் பண்ணுறது ரொம்ப சேஃபே கிடையாது. இப்போ வந்து கீழே நான் பண்ணிட்டேன். இப்போ மேலே அதேமாரி ஷேப் கொடுத்தா தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். நம்மளால் வந்து கம்ப்ளீட்டாக அந்தளவுக்கு ஷேப் கொடுக்க முடியாது. ஓரளவுக்கு நம்மளே நம்ம கிளம்பி போகிற அளவுக்கு பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்னு. கொஞ்சம் குட்டி குட்டி முடிலாம் இருக்கும். அது வந்து ஒரே அடியாக நம்மளால் எடுக்க முடியாது. குட்டி குட்டியாக இருக்கிறது யாராவது பிடிச்சா தான் நம்மளால் கம்ப்ளீட்டாக எடுக்க முடியும். இப்போ இதேமாரி வந்து இந்த சைடும் பண்ணலாம். ஆனால் வந்து நமக்கு வந்து ப்ரொசீஜர் மாறும். இப்போ இந்த சைடு வந்து கையை கொஞ்சம் பிரித்து இது பண்ணும்போது இந்த பக்கம் எடுக்கணும். இந்த பக்கம் வந்து நமக்கு லெஃப்ட்டு சைடு கை வந்து தான் கொஞ்சம் அந்த மூமெண்ட் கொடுத்தா தான் இந்த பக்கம் இருக்கிற முடியெல்லாம் எடுக்க முடியும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நீங்கள் எடுங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு பக்கமும் ஓகே ஓரளவுக்கு நான் எடுத்துட்டேன். இப்போ நடுவில் இருக்கிற முடியும் அதே மாதிரி வந்து எக்ஸு ஷேப்பில் எடுக்கணும். இப்படி எடுக்கும் போது இந்த பக்கம் இந்த பக்கம் எடுத்துகிட்டு நம்ம ஃபுல்லாகவே எடுத்து முடிச்சிட்டோம். இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.